ஹலோ காய்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங். நான் காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இன்றைக்கி எனக்கு லீவு. ஸோ அதனால் கொஞ்சம் கார்டனிங் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு மேலே போயிட்டேன். போகும்போது நல்லா மொக்கு பூக்கள் வந்து எதுவும் எனக்கு கிடைக்கல. ஒரு ரெண்டு பூ தான் எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் ஃபுல்லாக வந்து மொட்டுக்கள் நிறையா விட்டுருந்துச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி இன்னும் கொஞ்சம் இதை உங்களை என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நான் வச்ச அரிசி கழுவுன தண்ணி இது முந்தா நாள்லேருந்து உள்ளது. முந்தா நாள், நேற்று, இன்றைக்கி அந்த மாதிரி த்ரீ டேஸோட தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பூ இது இருக்கு இல்லைங்களா, முட்டை முட்டை ஓடு வந்து நான் ஒரு டென் டேஸ்க்குள்ள முட்டை ஓடை வந்து நான் காய வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அது நியர்லி வந்து ஒரு முப்பது முட்டை ஓடாக இருக்கும், வேக வச்ச முட்டையோட ஓடு, சரிங்களா. இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா, அந்த அரிசி கழுவுன தண்ணி நான் அவ்வளோண்டு தான் எடுத்தேன். ஆனால் அந்த பக்கெட் ஃபுல்லாக நான் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த முட்டை அதை வந்து தனியாக வச்சுட்டேன். இந்த முட்டை ஓடு இருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர், அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எல்லா செடிக்கும் வந்து தூவி தூவி விட்டுட்டேன். எல்லா செடிக்கும் நான் வந்து போட்டாச்சு. இப்போது எல்லாத்துக்குமே வந்து போட்டேன் பார்த்தீங்களா, போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அந்த அரிசி கழுவுன தண்ணி கொண்டு வந்து நான் இந்த எல்லா செடிக்கும் வந்து நான் ஊற்றிடுவேன். அது ஊற்றும் போது வந்து நம்ம நிறையெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம மத் மற்ற டைமில் செடிக்கு தண்ணி நிறைய ஊற்றினோன்னா தண்ணியில் எக்ஸ்ட்ரா கீழே வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நம்ம ஊற்ற வேண்டாம். இது வந்து அந்த முட்டை ஓடுகள்லாம் உள்ள அந்த சிங்க் ஆகுற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவு நம்ம ஊற்றினா போதும். அதுக்கு மேலே ஊற்றுனோம்னா அந்த ஓடுகளோட இதுவும் சேர்ந்து கீழே வந்துடுச்சுன்னா அப்போ அதோட சத்தெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் நான் வந்து இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தேவையில்லாத லீஃப், இந்த காஞ்சி போன லீஃபு, கொஞ்சம் லைட்டாக பூச்சி பிடிச்ச லீஃபு, அப்புறம் பழுப்பு இலைகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு செடியிலையும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிகிட்ருந்தேன். என்ன தான் பண்ணாலுமே வந்து அதில் நிறைய கிளைகள் எல்லாமே வளரதாங்க செய்யுது. எல்லாத்தையும் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸாவது நான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ இது வந்திருக்குன்ட்டு. நான் வந்து ஒரு லாஸ்ட் வீக் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து டிஏபி போட்டேன் ரோஸ் செடிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி. சில நிறைய துளிர்கள்லாம் விட்டுருக்கு. இதில் பாருங்கள், நிறைய மொட்டுகள்லாம் இருக்குது இந்த ரோஸ் செடியிலையும். ஆனால் வந்து லீஃப் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி பூச்சி பிடிச்ச மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க எல்லாத்தையும் வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். ஸோ என்னோடய ரோஸ் செடி இது வந்து என்னென்னா செம்பருத்தி செடியிலையும் வந்து இப்போ நிறையா பூக்கள்லாம் வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து குட்டி செடி தான், ஆனாலும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பூவெல்லாமே வந்து எனக்கு விடுது. ஸோ இதுதாங்க என்னோடய Sunday routine, sorry Saturday routine.
இதான் என்னோடய மாடி தோட்டம். இது வந்து சைடு ஃபுல்லாக வந்து நான் ரோஸ் செடி, அந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி அப்படி வச்சுருக்கேன். ஒரே ஒரு செம்பருத்தி செடி இருக்கும். அப்புறம் இந்த சைடு எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மாதுளம்பழம் செடிகள் வந்து ரெண்டு இருக்குது. இது வந்து நான் கடையில் வாங்கின ஹைப்ரிட்டு சப்போட்டா, அது டர்னிப். இது வந்து என்னோடய பேர்ட்ஸுக்காக நான் வச்சது கீரைகள். இது வந்து ஒயிட் கலர் கத்திரிக்காய், இது நீட்டு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, சுண்டைக்காய் செடி, லெமன் செடி, தென் சிவப்பு காக்கட்டான், இது வந்து நாட்டு மாதுளை, அப்புறம் இது அடுக்கு செம்பருத்தி, இது வந்து கொஞ்சம் கொய்யா. அப்புறம் இந்த சைடு கார்னரில் வந்துட்டு இங்கே வந்து நான் ரெண்டு செக்ஷனாக வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டை நான் கட்டினப்போ அந்த கிரானைட் கல் ஒன்று மீதி இருந்துச்சு. அந்த கல்லை தூக்கி போட்டு அதில் ஸ்டாண்டு மாதிரி பண்ணி கொஞ்சம் செடிஸில் இது மேலே வச்சுருக்கேன். இது வந்து சும்மா சாப்பிட்டுட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்துச்சுங்க அந்த கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அதை கட் பண்ணி வச்சு அது பாட்டுக்கு முளைஞ்சிருச்சு. ஸோ இந்த thank you friends, thank you for வாட்சிங்.